தாராபுரத்தில் மாற்றுத்திறனாளி கடை இடிப்பு, மன உளைச்சலால் தர்ணா போராட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வள்ளுவர் தெரு நான்காவது வார்டைச் சேர்ந்த ரத்தனசாமி வயது எழுபது, செல்வி வயது அறுபத்தைந்து தம்பதியினரின் மகன் பாலாஜி முப்பத்தி ஆறு வயதான இவர் மாற்றுத்திறனாளி. கடந்த ஆறு ஆண்டுகளாக தாராபுரம் பூலவா பூளவாடி செல்லும் சாலை ஓரத்தில் நகராட்சி எல்லைக்குள் யாரும் இடையூறு இல்லாத பகுதியில் காய்கறி விற்பனை செய்து வந்தார். அதே பகுதியில் மேலும் பதினைந்துக்கும் மேற்பட்ட கடைகள் நகராட்சி எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் திடீரென நகராட்சி நகர்மன்ற தலைவர் பாபு கண்ணன் மற்றும் நகராட்சி ஊழியர்களுடன் வந்து பாலாஜியின் கடையும் ஜேசிபி இயந்திரம் மூலம் உடைத்து இடித்து எறிந்தனர். இதனால் பாலாஜி விற்பனைக்காக வைத்திருந்த சுமார் ஐம்பதாயிரம் மதிப்புள்ள காய்கறிகள் சேதமடைந்தன. மேலும் அவரது வாழ்க்கை மூலமாக கடையை இழந்ததால் மன உளைச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளார். இந்த தவறான நகராட்சி நடவடிக்கையை கண்டித்து பாலாஜி தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். மாற்றுத்திறனாளியான அவரிடம் நகராட்சி நிர்வாகம் எந்த அறிவிப்பும் வழங்காததுடன் அவரை மட்டும் குறிவைத்து கடையை இடித்ததுடன் அவமதிக்கும் வார்த்தைகளையும் பயன்படுத்தியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பாலாஜிக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும், அதுவரை நகராட்சி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை சமூக ஆர்வலர் மற்றும் பொதுமக்கள் வலியுறுத்தி வருகின்றனர். பேட்டி திரு பாலாஜி, மாற்றுத்திறனாளி. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்துலேருந்து பேசுகிறேங்க. வள்ளுவர் தெருவுலேருந்து மூணாவது வார்டுலேருந்து நான் பேசுகிறேங்க. இந்த ஆறு வருஷமா நான் வந்து இந்த கடையை வச்சு நடத்திட்டு வரேங்க. இந்த கடையில் வந்து நான் ஆறு வருஷமா வந்து லைசன்ஸ் எடுத்து நான் வந்து நகராட்சி மூலியமா, ஆணையர் மூலியமா, இதுக்கு முன்னாடி இருந்த ஆணையர் மூலியமா நான் லைசன்ஸ் வாங்கி பர்மிஷன் வாங்கி தான் இந்த கடையை எடுத்து நடத்திட்டு இருந்தேன். இப்போ இருக்கிற சேர்மேனும் வந்து கமிஷனரும் சேர்ந்து என்னை வந்து நான் ஆள் இல்லாதப்போ வந்து இந்த கடையை உடைச்சு இந்த மாதிரி நாசி பண்ணிட்டாங்க. இதுக்கு வந்து உரிய வந்து நடவடிக்கை எடுத்தாகணுங்க. ஆமாங்க, பணம் எல்லாம் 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 வச்சிருந்த எல்லாமே நான் இல்லாதப்போ வந்து உடைச்சு எல்லாம் நாசி பண்ணி விட்டு போட்டு போட்டு போயிட்டாங்க. கேட்டா எனக்கு தெரியல, இது பண்ணிட்டாங்க, நான் வர்றதுக்குள்ள எடுத்துட்டு போயிட்டாங்க. நாங்க ஆணையாளர் போய் சந்திச்சோம். சந்திச்சதுக்கு ஆணையாளர் வந்து நீங்க வந்து இங்கேயே கடை போட்டுக்கிறீங்க, நாங்க பர்மிஷன் கேட்டுதாங்க சார் போட்டுக்கிறோம் அப்படின்னு சொன்னேன். சொன்ன கூலிக்கு எங்களுக்கு வந்து மரியாதை இல்லாம எங்களை வந்து போய் கேட்டதுக்கு உட்கார வச்சு கூட பேசுறீங்க. எங்களை வந்து எங்களை வச்சு நிக்க வச்சு தான் பேசினாருங்க, வெளியே தான் வச்சு பேசினாரு. எங்களுக்கு வந்து ஒரு இது இல்லை, ஒரு ரெஸ்பான்ஸ் எங்களுக்கு எதுவுமே கொடுக்கலீங்க. இது வந்து நீங்க நடவடிக்கை எடுக்கணுங்க சார். இது வந்து முதலமைச்சர் ஐயா சிஎம் அவர்களுக்கு எங்களுக்கு வந்து மனதான இது வந்து எங்களுக்கு தெரியவில்லை. இது இல்லை என்றால் நாங்கள் வந்து வாழ்வாதாரத்தால் ரொம்ப நாங்கள் பின்தடையாக இருக்கிறோம். எங்களுக்கு எந்த ஒரு கவர்மெண்ட்ல இருந்து எந்த ஒரு இது இல்லை. ஆட்சி பழத்தை வச்சு எங்களை வந்து இந்த மாதிரி மிரட்டிட்டு இருக்கிறாங்க.
எங்களை வந்து ரெண்டு மூணு டைம் வந்து இன்சல்ட்டா பேசிட்டாங்க. நான் இந்த மாதிரி மாற்றுத்திறனாளியா இருக்கிறேன், என்னால் நடக்க முடியும், என்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு வந்து நிறைய கிடைக்கணும். முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு எங்களுக்கு வந்து எங்களுக்கு சேர்மன் வந்து இந்த மாதிரி மிரட்டி விட்டாருங்க. இந்த மாதிரி உன்னால என்னடா பண்ண முடியும், நான் எடுத்து காட்டு, ஜேசிபி வச்சு உடச்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. உடச்சிட்டாரு, அவர் சொன்ன மாதிரியே உடச்சிட்டாரு. எனக்கு வந்து நீதி கிடைக்கணும், இந்த கடையை நீக்கிற மாதிரி எங்களுக்கு வந்து வாழ்வாதாரத்தை நீங்க உயர்த்தி கொடுக்கணும். ஐயா முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நன்றி.